சென்சாரோட எனக்கு எப்பவுமே ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்கும் நல்லபடியாக தான் ஒன்றும் இல்லை நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல்ல நிறைய கட்ட கெட்ட வார்த்தை கவிதைகள் எழுதிட்டேன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது வீட்டுக்கு அது இதுலேருந்து தப்பிக்கவே முடியாது என் வீட்டை விட்டே துறை பயத்தில் இருந்தேன் தகப்பனார ஊர்லேருந்து வரவழைச்சிட்டாங்க எங்கள் அம்மா இவர் அதெல்லாம் எடுத்து பார்த்தார் என்ன எழுதியிருக்கேன்னு தமிழ் சந்தம் மோதிரி தலையும் சீரும் சரியில்லைன்னா ஃபஸ்ட்டு அதான் பாட்டெல்லாம் இருக்கு தலையும் சீரும் சரியில்லை இல்லை இது இந்த கெட்ட வார்த்தையெல்லாம் எழுதியிருக்கேங்களே ஒன்று பண்ணு நீ டாக்டருக்கு படி இதெல்லாம் பாடமாக மாறிடும் அப்படின்னாரு நீங்கள் என்னென்ன வார்த்தைகள் யூஸ் படுத்திருக்கியோ இதெல்லாம் அது பாடமாக மாறிடும் இல்லையா உறுப்புகள் பெயரெல்லாம் அவ்வளோதான் கெட்ட வார்த்தை வேற என்ன கெட்ட வார்த்தை ஆண் மக்கள் தங்கள் செய்ய முடியாத தொழிலை பெண்கள் செய்யும் அந்த பொறாமையில் அவங்க அந்த தொழிலை இழிவா தான் கெட்ட வார்த்தை இவங்களால செய்ய முடிஞ்சிருந்தா அது கெட்ட மாறி மாறியிருக்காரு இவ்வளவுதான் இந்த கெட்ட வார்த்தைங்கிறதுக்கு வந்து நான் சென்சாருக்கு விடுக்கும் தூது இது கலைஞன் ஒரு க ஜெயகாந்தன் மாதிரியாக இருக்கிற ஒரு எழுத்தாளர் தன் கதையை தன் கேரக்டரை ஆழ பதிவு செய்வதற்கு இந்த கெட்ட வார்த்தைகள் மிகவும் பயன்படும் கெட்டதையும் நல்லதையும் பக்கத்து பக்கத்தில் வச்சா தான் இது உப்பு இது காரம்னு தெரியும் அதனால கிட்ட நான் விடுக்கும் வேண்டுகோள் இந்தியன் படத்துக்கு இல்ல முடிச்சு சர்டிபிகேட் வாங்கிட்டாருன்னு நினைக்கிறேன் நான் விடுப்பது இனி எழுதவிருக்கும் படங்களுக்கு ஏன்னா நீங்க தடுத்துட்டதுனால என் பிள்ளைகள்லாம் தெருவில் கெட்ட வார்த்தை கேட்காம தப்பிச்சிருப்பான் கண்டிப்பாக எல்லாரும் எல்லா நேரமும் கேட்டுக்கிட்டு இருக்கிற வார்த்தை அது எது தரம் குறைந்தது எது தரம் நம்ம போடுற சட்ட கலரில் எது வசதியானது எது விலை குறைந்தது எது காடியானது எது கம்மியானதுங்கிறது நம்மளை முடிவு பண்ண வைப்பது நம்முடைய சுற்றுச்சூழல் தானே அந்த மாதிரி இது நடக்கும் தயவுசெய்து இப்போ இவர் காட்டுற வில்லன் வந்து இவர் அல்ல ஆனால் அந்த வில்லன் அவர் யோசிக்கிறார் இப்படி ஒருவர் நிற்பது சமுதாயத்திற்கு கேடு என்று இதெல்லாம் அனுமதிக்கணும் காட்டணும் இன்னும் வன்முறையினால் வன்முறையை சந்தோஷமான நிகழ்வாக படத்தில் காட்டாமல் அது வலிக்கிற மாதிரி காட்சிகளாக அதை காட்டினோம்னா வாழ்க்கையில் நிகழாது இது தூது அவ்வளோதான் சங்கர் சார் இந்தியன் ஒன் இந்தியன் டூ எது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது கமல் சார் எஸ் ஜி சூர்யாவோட காம்பினேஷன் எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்க சார் சேலஞ்சிங் தாங்க ஏன்னா வந்து மெயின் சேலஞ்சே வந்து பார்ட் ஒன் வந்துடுச்சு அது என்ன கதாபாத்திரம் அவர் என்ன பண்ணுவார் எப்படி அட்டாக் பண்ணுவார் எல்லாமே ஓப்பன் சீக்ரெட் இதெல்லாம் மீறி பார்ட் டூ பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள் ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபத்தெட்டு வருஷம் ஆச்சுன்னா ஒரு இருபது வருஷமாக வந்து இந்த பார்ட் டூ கதை பண்ணணும்னு சொல்கிற உணர்வு இருக்குது ஆனால் கதை அமையில ஏன்னா அதெல்லாம் தவிர்த்துட்டு சில விஷயங்களை தவிர்க்க முடியாது ஸோ ஏற்கனவே பார்த்தது இல்லாமல் இந்த உணர்வை இறக்கி வைக்கணும் போது இந்த கதையும் திரைக்கதையும் காட்சிகளும் தான் பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது இன்னொன்று வந்து பார்ட் ஒன் வெறும் தமிழ்நாட்டை சுற்றி தான் நடக்கும் கதை இது பார்ட் டூ வந்து இந்தியா பூரா விரிது கதை போது நான் முடிஞ்ச வரைக்கும் அத்தனை ஸ்டேட்டையும் இந்த படத்தில் காட்டணும்னு நான் முயற்சி பண்ணியிருக்கேன் ஆல்மோஸ்ட் பண்ணியிருக்கேன் ஸோ அத்தனை ஸ்டேட்டுக்கு லொக்கேஷன் பார்த்து அத்தனை ஸ்டேட்லேயும் பர்மிஷன் வாங்கி அத்தனை ஸ்டேட்லேயும் ஷூட் பண்ணி கொண்டு வர்றது ஸோ அது பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது மெயினாக வந்து ஆடியன்ஸ் ஏற்கனவே என்னுடைய படங்களை பார்த்துட்டு இதில் வரும்போது இன்னும் கொஞ்சம் ஏதாவது எதிர்பார்ப்பாங்க அதை பூர்த்தி செய்யணுன்ற போது அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது சங்கர் சார் ஒரு கொஸ்டின் சார் அதை வந்து நீங்கள் சாங் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமே சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருந்தது நீங்கள் வந்து இந்த சாங்கை ஏ ஆர் ரங்க்மான் சார்கிட்ட கேட்டிங்களா இந்தியன் டூக்கு வந்து அப்ரோச் பண்ணிங்களா ஏன்னா அவர் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக இருந்திருக்குங்கிறது வந்து ரொம்ப பெரிய டாப்பிக்காக போச்சு எதனால அனிருத் சார் சூஸ் பண்ணிங்க நெக்ஸ்ட்டு வந்துட்டு வந்து நீங்கள் எப்போவே படம் எடுத்தாலுமே வந்து ஊழலை பற்றியே எடுக்கிறீங்க சமுதாயத்தில் வேறு எதுவுமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறையா கமெண்ட்ஸ்லாம் நான் படித்தேன் அதை வச்சு தான் இந்த ரெண்டு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்டுருக்கேன் சார் அது ரெண்டு இப்போ மெயினாக வந்து இப்போ டூ பாயிண்ட் ஓ படம் முடிஞ்சு போச்சு டூ பாயிண்ட் ஓ படம் முடிஞ்சு போச்சு ஆனால் என்னென்னா அதோடைய சிஜி அந்த பெரிய பேர்டு கேரக்டர் வந்து ஒரு சிஜி கம்பெனி ப்ராமிஸ் பண்ண டயத்தில் அந்த நான் எதிர்பார்த்த மாதிரி அவங்களால டெலிவர் பண்ண முடியல போது அதை அப்படியே படத்தில் விட்டால் அது கண்டிப்பாக ஸ்பாயில் பண்ணிவிடுன்ற திருப்பி ஸ்க்ராட்சிலேருந்து அந்த பேர்டை க்ரியேட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு ஸோ அந்த பேர்டை திருப்பி கிரியேட் பண்ணி அதோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் விஎஃப்எக்ஸ்லாம் முடியறதுக்கு ஒரு வருஷம் ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது அதுக்குள்ளே நான் அந்த கதையை நான் ரெடி பண்ணிவிட்டேன் சார் ஃபுல்லாக சொல்லிட்டேன் அவங்களும் வந்து அந்த கதை பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க ஸோ ஃபிப்ரவரி அதாவது அந்த பாயிண்ட் ஓ வந்து நவம்பர் ரிலீஸ் ஆச்சுன்னா இருக்குது அக்டோபர் நவம்பர் பிப்ரவரியில் நாங்கள் ஷூட்டிங் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம் இந்தியன் படத்துக்கு சார் வந்து பிப்ரவரி டேட்ஸ்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்போ ரஹமான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிகிட்ருக்காரு ஸோ டூ பாயிண்ட் ஓ பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ஹெவி ரொம்ப கஷ்டம் அது அது பெரிய பேர்டன் அவருக்கு ஸோ அது மேலே நீங்கள் சாங்கையும் போய் கம்போஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டோன்னா ப்ராக்டிக்கலாக இஸ் வெரி டிஃபிகல்ட் ஃபார் ரஹ்மான் சார் அப்படின்போது படம் ஆரம்பிக்கிறோம் ஆனால் பாட்டெல்லாம் வேணும் அப்படின் போது இந்த பக்கம் வந்து அனிருத்தருடைய மியூசிக் வந்து நான் ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சேன் நான் எல்லாருடைய மியூசிக் லைக் பண்ணுவேன் லைக் யுவன் சங்கர் ராஜா அண்ட் ஹாரிஸ் ஜெயராஜ் அப்புறம் சந்தோஷ் நாராயண் நல்லா இருக்காரு ஸோ எல்லோருடையும் ஒர்க் பண்ணணுன்னு எனக்கு வந்து ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்கும் அப்போ அனிருத்தோடைய மியூசிக்கெலாம் அவர் போட்டுக்கிட்டு வர பாட்டெலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது ஸோ அவரோட இசையை நான் ரசிக்க ரசிக்கிட்டு இருந்தேன் ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும் சரி இதை வந்து இதுக்கு மேலே பேர்டன் கொடுக்குவேன் நான் ரமான் சாருக்குன்னு சொல்லிவிட்டு இந்த படம் வந்து அனிருத் பண்ணட்டும்னு சொல்லிவிட்டு டிசைட் பண்ணி அப்படி பண்ண படம் தான் தான் சார் வணக்கம் சார் கமல் சார் கமல் சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி சார் பண்ணி கேட்குறேன் சார் மைக்கில் மட்டும் உங்களுடைய கேள்விகள் கேளுங்க சார் தேங்க்யூ வெரி மச் ஹலோ கமல் சார்

இல்ல சொல்லிட்டாருங்க பதில் சார் குட் ஆன்சர் சார் முடிச்சிட்டீங்க சார் சார் தேவி மணி கேட்குறேன் அதாவது இந்த மாதிரி சமூக விழிப்புணர்வு உள்ள படங்களை வந்து அரசியல் கட்சிகள் வந்து தங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்குவாங்க இந்த இந்தியன் டூ படத்தை உங்களுடைய அரசியல் பிரவேசத்து அதாவது மன்னிக்கணும் உங்களுடைய அரசியல் பயணத்துக்கு பயன்படுத்தி வைக்கலாம் நான் மட்டும் இல்லைங்க நேர்மையான எந்த அரசியல்வாதையும் பயன்படுத்திக்கலாம் அத்தனை அத்தனை நல்ல அரசியல் இந்த படம் பேசுகிறது அதாவது படமான்னு கதாநாயகனே கதாநாயகேண்டியன் இந்தியா தான் கதாநாயகி யாரும் இல்லையேன்னு கேட்டாங்க பாரத மாதா தான் கதாநாயகி அப்படி பார்த்துக்கலாமே அது ஒரு தாய் உண்டான பாச கதையாக கூட இருக்கலாம் அது அவ்வளவு விஷயங்கள் இருக்கு கண்டிப்பாக இது அரசியல் புரிதலும் உணர்வும் மக்களுக்கு வர வேண்டும் என்னும் ஒரு எண்ணத்தை மனதில் வைத்து எடுக்கப்பட்ட படம் தான் எனது கட்சிக்கு மட்டுமல்ல அனைத்து கட்சிகளுக்கும் நல்ல யோசனை சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்தியன் டூவில் இருக்கிறது அதாவது மற்றவங்க எல்லாம் அந்த படமாக்க வைக்கிறதுக்காக சொல்லல நல்ல அரசியல் படம் வைப்பதற்காக சொல்லுகிறேன் அது நன்றி சார் சங்கர் அரசியல் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியும் வேண்டாம் நீங்க சொல்றீங்க நான் கேட்கறேன் இந்த படம் அதாவது இந்தியன் வந்து அரசியல்வாதிகள் அதிகாரிகளோட ஊழலையும் குறையையும் தப்பையும் சொன்ன படம் ஆனா இப்போ ஒரு அரசியல்வாதியே ரெண்டியன் டூல நடிக்க வச்சிருக்கீங்க அப்ப சார் அரசியல் இல்லை எப்படி ஹேண்டில் பண்ண கஷ்டமா இல்லையா உங்களுக்கு சாரை நான் அப்படிதான் இல்லைங்க நான் காமன் மேன் பாயிண்ட் ஆஃப் ஃபீவில் தான் படம் எடுக்கிறேன் கதை எழுதுறேன் அந்த பாயிண்ட் ஆஃப் இயர்ல தான் நான் எடுத்திருக்கிறேன் ஓகே ஓ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஷாமிங் ஹியர் சார் இந்த ஃபஸ்டீன் வந்து ரெண்டு பொதுவான ஃபஸ்டீன் இந்தியன் ஒன் வரும்போது இந்தியா எப்படி இருந்துச்சு இந்தியன் டூ இப்போ வரும்போது இந்தியா எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க ஈவன் சங்கர் சாரோ இதுக்கு பதில் சொல்லலாம் கமல் சாரோ இதுக்கு பதில் சொல்லலாம் எஸ்பெஷலி சங்கர் சாரோட ஆரம்ப கால படங்கள்ல அவரோட படங்கள்ல வந்து இந்த கரப்ஷன் இது மேலே ஒரு கோபம் இருக்கும் நீங்க எதுவும் பர்சனலாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்களா உங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன சாரி ஓ இந்தியன் ஒன் வரும்போது இந்தியா எப்படி இருந்துச்சு இந்தியன் டூ வரும்போது இந்தியா எப்படி இருக்குது அந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கணும் விரும்புகிறேன் நீங்கள் சொல்லுங்கள் ப்ளீஸ் அதனால தெரியல சரி சரி இப்போ இன்னமும் அந்த கரப்ஷன் சரியாகலன்னு தோணுது அப்படின்னு நீங்க நினைக்கலையா நினைக்கிறேன் அவ்வளவுதான் ரெண்டு பேரும் ஒரே மேட்டர் பேசிட்டு இருக்கோம் எதுவும் மறலை ஏ கம்பேக் இண்டியன் எவனோ திருந்தலை ஏ கம்பேக் இண்டியன் லம்சம் லம்ச்சம் லம்ச்சம் அதுதான் படம் வந்து பாருங்கள் அடுத்த கேள்வி என்ன சொன்னீங்க பர்சனலாக உங்களுக்கு எதுவும் இந்த கரப்ஷன் பாதிப்புகள் உண்டாகி இருக்கா நான் பாலிடெக்னிக்கில் சேரும்போது அப்ப வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டு பர்த் சர்டிஃபிகேட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இதெல்லாம் நான் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய ஒரு இது இப்போ ப்ரொசீஜர் இருக்குது அப்போ நான் அந்த சர்டிஃபிகேட் அலையும் போது நான் இந்த இதெல்லாம் பார்த்தேன் லைக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அது என்ன ரொம்ப பாதிச்சுது அப்போது ஸோ அப்போ வந்து அது எனக்கு ஒரு வாய்ப்பு ஒரு ஃபிலிம் மேக்கராக வரும்போது அதை நான் எக்ஸ்பிரஸ் பண்ணேன் அதுதான் இந்தியன் ஒன் வந்து நீங்கள் வந்து சொன்னீங்க பர்ஃபாமன்ஸு ப்ரெசன்ஸ்லாம் இப்போ இந்தியன் டூவில் சூப்பராக இருக்குன்னு இந்தியன் ஒன்ல உங்களோட ரொமான்ஸும் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த ஊழல் எதிர்த்த அரசியல் ஈக்குவலா இருந்ததோ அதை நாங்க இதுலயும் எதிர்பார்த்தோம் இதுல இந்தியன் தாத்தாவா மட்டும் வரீங்களா இந்தியனாவும் வரீங்களா பார்ட் த்ரீலயாவது எங்களுக்கு ஏத்த அந்த ரொமான்ஸும் இருக்குமா ஏங்க என்னை தவிர யாருமே ரொமான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்க எப்படிங்க சட்டம் போடலாம் டேரக்டரே போடாத அந்த சட்டத்தை நீங்க போட முடியாது உங்களுக்கு பார்ட் த்ரீயை பத்தி பேசக்கூடாதுன்னு ஒரு இன்டரிம் இது வாங்கிருக்காரு கேக் ஆர்டர் வாங்கிருக்காரு அவரு ஏன் சார் நீங்க அதுக்கு போயிட்டீங்கன்னா எல்லாரும் அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்காங்க அது பேசாதீங்க சார் அப்படின்றாரு அவரு அதனால நான் அத பத்தி பேசல அத பத்தி பேசவும் வேணாம் உங்களுக்கு நீங்க பாருங்க உங்களுடைய குறைகள் எல்லாம் தீரும் உங்கள் கேள்விக்கான பதில் அதிலும் இருக்கிறது இதிலும் இருக்கிறது சார் நீங்க இங்க கௌஷிக் ஃப்ராம் டிடி நெக்ஸ்ட் சார் இந்த படத்துக்கு மூணு ரைட்டர்ஸ் மொத்தம் வந்து நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்க மூணு ரைட்டர்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க இந்த படத்துக்கு அண்ட் சார் இங்க சார் மூணு ரைட்டர் மூணு ரைட்டர்ஸ் இந்த படத்துக்காக வந்து ஒன்னா வந்திருக்காங்க அண்ட் இது எந்த அளவுக்கு வந்து ஸ்கிரிப்ட் வந்து அந்த மூணு ரைட்டர்ஸ் இந்த படத்துக்கு ரெக்வயர் பண்ணுது அண்ட் அவங்க மூணு பேரையும் ஒரே பேஜ்ல வந்து நீங்க வச்சதுக்கான அந்த ப்ராசஸ் பத்தி சொல்லுங்க சார் பிகாஸ் இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராசஸ் மூணு ரைட்டர்ஸ்ங்கிறது ஒரு விஷன்காக வரதுங்கிறது அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார் இப்போ என்னென்ன தேடுறது தாங்க லைக் வந்து ஒரு நான் ஒரு கதை ஒன்று எழுதுகிறேன் எனக்கு வந்து என்னோடய எக்ஸ்பிரஷன் மட்டும் பத்தலை ஏன்னா நான் படித்த புஸ்தகங்கள் நான் கேள்விப்பட்ட விஷயங்களை பேஸ் பண்ணி நான் ஒரு கதையும் ஒரு திரைக்கதையும் ஒன்று எழுதுகிறேன் அது ஒரு வசன வடிவாக வரும்போது அது இன்னும் ஒரு நல்ல ஒரு எழுத்தாளர் இன்னும் நிறைய படித்த வந்து வேறு ஒரு விதமாக வந்து எல்லாத்தையும் பார்க்குற ஒரு எழுத்தாளர் கிட்டே போயிட்டு வரும்போது இல்லாட்டி எல்லாமே என் குரலாக இருக்கும் ஒரு ரைட்டர்கிட்ட போயிட்டு வரும்போது ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் வேறு வேறு குரல் ரொம்ப ஒரு அழகாக வரும் அது அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து ஒரு ஒரு ரைட்டர்கிட்ட கொடுக்குறோம் அவங்க அதை பண்ணி கொடுக்குறாங்க அது நமக்கு வந்து லேஸில் திருப்தி வராது திருப்தி வராது தான் இன்னும் தேடிக்கிட்டே இருப்போம் இன்னும் தேடும்போது சரி இன்னும் ஒரு ரைட்டர்கிட்ட போகும்போது இன்னும் சில விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட் டைமாக நான் வந்து மல்டிபிள் ரைட்டர்ஸ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் தேட்டிகிட்ட குட் ஜாப் லைக்

இது வரைக்கும் இந்த இந்த செகண்ட் பார்ட்ல வர்மம் பத்தி கொஞ்சம் டீடைல்டா தேர்ஸ் கோயின் டு பி அன் எபிசோட் அப்படின்னு சங்கர் சார் அவருடைய இன்டர்வியூஸ்ல வந்து முன்னாடி சொல்லியிருக்காரு இதுக்காக நீங்க எடுத்துக்கிட்ட மெனக்கெடல் இந்த பார்ட்ல உங்களுடைய வர்மத்துக்காக நீங்க பண்ண வேண்டிய ட்ரைனிங் அதை பத்தி இஃப் யூ கேன் த்ரோ அ லிட்டில் லைட் ஆன் இட் இட் இல் பி வெரி ஹெல்ப்ஃபுல் நிறைய கதையிலேயே இருக்கு எங்கே வரும்னு கேட்காதீங்க அது பேச முடியாது பட் கதையிலேயே எங்கிருந்து இவன் கற்றான் எதனால் இதை கற்றான் யார் கற்றுக் கொடுத்தார்கள் இந்த விஷயங்கள்லாம் இருக்கு கதையில் அது பகுதி பகுதியாக சொல்லப்பட்டு இருக்கிறது என்ன பொறுத்தவரையிலும் அதுலேயே கூட எனக்கு என்ன தோணுச்சுன்னா அடடா இன்னும் இதெல்லாம் சொல்லிருக்கலாமே அப்படின்னு அவரே சொன்னார் இல்லையா ரெண்டாவது பகுதி எடுக்க எடுப்பதை பற்றி எண்ணமே இல்லை இதே எப்படியாவது ஆடியன்ஸை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணம் தான் இருந்தது படத்தில் எல்லாரும் அதை ரசிக்கும் போது அதை அதை சொல்லியிருக்கலாம் எதை சொல்லியிருக்கலாமே தோணி விட்டதையெல்லாம் சாதித்து மறுபடியும் கையில் எடுக்கக்கூடிய படம் தான் டூ அதில் நீங்கள் பார்ப்பீங்க நிறையா வர்மலுக்கு வர்மக்கலையை பற்றிய விஷயங்கள் இருக்குது வர்மக்கலை மார்ஷல் ஆர்ட்ஸ் மூலம் மூலம் எப்படி உலகமே இணைகிறது என்பதை ஒரு சின்ன காட்சியிலெல்லாம் காட்டியிருக்காரு அந்த காட்சியை சொல்லிட்டேன்னா அப்புறம் அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஃபோன் கால் வரும் அதை ஏன் சார் சொன்னீங்க அதை பார்க்கட்டுமே அவங்க பார்க்க விட மாட்டேங்கி போல் இருக்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது அதுக்காக அதன் காட்சி செய்ய சொல்லலை பட் உலக மார்ஷல் ஆர்டிஸ்ட் எல்லாம் தமிழ் கலையை எப்படி மதிக்கிறார்கள் என்பது படத்தில் அனுமதியோட ஒரு அடிஷன் சார் இதில் வருவதற்கான காரணமே மது தான் வள்ளுவர் வந்து மது விளக்க பத்தி எழுதுறாருன்னா அப்பவே இருந்திருக்கு அது பெருசா இந்த மத விளக்கி வச்சுட்டா அவனை மனதில் முடிவு செய்ய வேண்டும் இது உடம்புக்கு கெடுதல் என்று விஷம் இதுதான் நெருப்பு இதுதான் இதை தொடக்கூடாது இதை உண்ணக்கூடாது உணர்வு பொது வர வேண்டும் அப்பதான் தவிர மது விலக்கு பண்ணி வச்சுக்கிட்டா கல கள்ளச்சாராயம் மிகும் அதனால் கள்ளச்சந்தை பெருகும் கல்வர்கள் பெருகுவார்கள் சார் உலகநாயகன் கமலஹாசன் அங்கே வந்து ஃபியூச்சர் ஃபுல்லாக நாங்கள் கேட்டுன்னு இருக்கோம் இப்போ வந்து உலக நாகையும் தாத்தாண்டி ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு நீங்கள் கூட ஸ்டேஜில் சொன்னீங்க நான் இப்போ கூட தாத்தா தான் என் பொண்ணு மனசு வச்சான்னு சொன்னீங்க ஏன் சார் அது மாதிரி சொன்னீங்க சொல்லக்கூடாதுங்கிறீங்களா இல்ல சொல்லலாம் சார் இப்போ வந்து நீங்க அதாவது இதெல்லாம் நீங்க பண்ணி வைக்கிற கோளாறு தான் தாத்தான் சொன்ன என்ன நான் தாத்தா தானே காந்திய தாத்தான்னு சொல்லி என்ன குறைஞ்சு போயிட்டாரா இல்ல பெரியார தாத்தான்னு கூப்பிட்டா குறைஞ்சு போயிடுவாரா ஐயானு கூப்பிடாம தாத்தா பெரியார் தாத்தான்னு நான் சொன்னேன்னா ஒன்னும் ஆயிட அந்த அந்த தாடிக்கு டையெல்லாம் அடிக்க முடியாது உள்ள மனசு மாதிரி அந்த வெள்ளை மறுபடியும் வெளியே வந்துடும் அதனால இருக்கிறதுக்காக தான் நாம பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கோம் நீங்களும் எடுத்துக்கிட்டோம் நாளை அது நடந்தே தீரும் இந்த இந்த क्वेश्चन லாஸ்ட் லாஸ்ட் இந்த क्वेश्चन உங்களுக்கு மட்டும் கேட்கலாம் தயாரிப்பாளர் சங்கத்துல

ியன் திரை அரங்குகளில் ஃம் ஜூலை டுவெல்த் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்